இல்லை, அவர் பண்ண அடுத்த படங்கள்லாம் இருக்குல்ல, அதில் இந்த ரோல் நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும், ஒரு ரோல் சொல்லுங்கள். அப்படின்னா அவர் படங்கள் அதுக்கு எனக்கான ஸ்பேஸ் வரலை. இந்த பர்டிகுலர் கேரக்டரை நான் வந்து காஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த ஸ்பேஸ் இருந்தால் தானே நீங்கள் காஸ்ட் பண்ணுவீங்க.
ஆமா.
கர்ணனில் வந்து கண்ணபிரான் வேறு, மகாராஜா வந்து வரதராஜன் வேறு, இவன் வேறு, இந்த முகிலன் வேறு.
மகாராஜால இருக்கிற போலீஸ் வேற. நம்ம அந்த அம்பத்தூர் அருணாச்சல ஸ்கூல்ல ஆறாவது வரைக்கும் ஒண்ணா படிச்சுமே. லவ் லெட்டர்லாம் கொடுப்பீங்களேங்க, வானமோ நீலோ நீதான் என் வாழ்க்கை பாலோ.
நீங்கள் நீங்கள் காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணா எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, அது தவறு கிடையாது.
ஐயோ,
அங்கேருந்து நீங்கள் பண்ணக்கூடாது.
பாய் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாரு?
இப்ப மூவி பாய் ஃப்ரெண்டா?
இல்லையா? சரி இருக்கும்.
இல்ல.
எத்தனை எத்தனை சமிக்ஞைகள்.
சுத்தி சுத்தி அவர் அங்கேயே வராரு சார்.
எங்கெங்கெல்லாம் வே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல சார்.
தயவு செஞ்சு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கங்க.
இப்ப பொண்ணுங்க தான் பசங்கள அடிக்கிற மாரி காமிக்கணும். பசங்க பொண்ணுங்கள அடிச்சாலும் தாங்கிப்பாங்க அப்படின்ட்டு நம்ம காமிக்கலாம்ல.
அது பிரதரோட ஆம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்பா கண்ணெல்லாம் கட்டுது எனக்கு.
அ.
ஆமாங்க, தொட சைஸுக்கு வச்சிருக்காருங்க ஆம்ஸ். கை கொடுங்க, சவுண்டு கேக்குதுடா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rednool வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ, நான் கௌதம். இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா சீசா மூவி டீம் கூட இருக்க போகுது. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பெரிய நட்டி சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். வணக்கம், நமஸ்காரம். வணக்கம்.
ஸோ ஹாப்பி சார் திருப்பி உங்களை மீட் பண்றதுல.
Thank you, thank you.
Nishanth bro hi bro வணக்கம். பாடினி ஹாய் வணக்கம். குணா சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டேரக்டர் டேரக்டர் காமா இருக்கிறாரு, செட்டில் இப்படி தான் இருப்பாரோ இல்லை சைலண்டாக வேலையை வாங்கிடுவார் அந்த மாதிரி இல்லை சார்.
அப்படி தான் இருப்பார் அவர்.
ரொம்ப happy sir. I think two thousand twenty ஃபோரில் ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
Thank you
கங்குவா, மகாராஜா, கடைசி உலகப்போர், பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக ரிலீஸ் ஆயிருச்சு.
brother.
I think two thousand twenty ஃபைவோட first படமாக சீசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
I think so sir.
John மூணில் வருது இல்லை?
ஜான் மூணு வருது, கூட நிறையா படங்கள் வருதுன்னு நினைக்கிறேன்.
Super super sir. So எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தொடர்ந்து படங்கள்.
சந்தோஷமாக இருக்குது சார். ஒரு நல்ல கான்செப்ட் இது போய் ஆடியன்ஸை சேர போகுதுங்கிறதுல சந்தோஷமாக இருக்குது.
ஆ ம்
அண்ட் சென்சார் பண்ணவங்களும் ரொம்ப நல்லா படம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம் சந்தோஷமா இருக்கும் இல்லையா சார்?
அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
இது நேயர்கள் விருப்பம் சார். ஆஃபீஸில் இருக்கிற ஒரு பையன் உங்களை ஃபாலோ பண்ணுறான். அவன் வந்து அந்த ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட இதை மட்டும் கேட்க சொன்னார் சார். H.Vinoth சாரோட ஆரம்ப ஃபர்ஸ்ட் படத்தில் பண்ணீங்க, அதுக்கப்புறம் படங்களை நீங்கள் பண்ணவே இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டு.
இல்லை, அவர் பண்ண அடுத்த படங்கள்லாம் இருக்குல்ல, அதில் இந்த ரோல் நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும், ஒரு ரோல் சொல்லுங்கள்.
ஐயோ, நம்மகிட்ட கொஸ்டின் கேட்டார்.
இல்லை இல்லை இருந்தால் அவரே என்ன கூப்பிட்டுருப்பாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம் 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 கரெக்டு தான்.
அதானே நீங்கள் அதானே யோசிக்கணும். ஒரு இப்போ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு டேரக்டர், இந்த பர்டிகுலர் கேரக்டரை நான் வந்து காஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த ஸ்பேஸ் இருந்தால் தானே நீங்கள் காஸ்ட் பண்ணுவீங்க.
ஆமாம்,
இல்லைன்னா நீங்கள் அவர் வச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா அவர் படங்கள் அதுக்கு எனக்கான ஸ்பேஸ் வரலை, வரும்போது கூப்பிடுவார், அப்போ போய் நடிச்சிக்க வேண்டியது தானே. H.Vinoth என்னோட நண்பர் தானே தலைவா, எப்போ வேணால் போகலாமே. நான் எல்லாமே ஒரே இடம் தானே.
எங்க எல்லாமே ஒரே ஒரே இண்டஸ்ட்ரியில தானே இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபியூச்சரில் எதிர்பார்க்கலாம் இல்லையா சார்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய எதிர்பார்க்கலாம். Great sir. கண்டினியூஸாக நிறைய போலீஸ் கதாபாத்திரங்கள் வருது. இதுக்கப்புறம் நூறு கதா நூறு படங்களுக்கு நூறு போலீஸ் கெட்டப் கொடுத்தாலும் நடிப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி தெரியுது. அது ஒரு மாதிரி கண்டினியூஸாக தொடர்ந்து நிறைய போலீஸ் கதாபாத்திரம் பண்றோமே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது யோசனை வந்திருக்கு என்னைக்கு?
இல்லை அப்படி இல்லை, ஏன்னா ஒவ்வொரு போலீஸும் வேறு வேறு போலீஸ். கர்ணனில் இந்த கண்ணபிரான் வேறு, மகாராஜா வந்து வரதராஜன் வேறு, இவன் வேறு, இந்த முகிலன் வேறு.
அவர் வேற. ஆமா, மகாராஜால இருக்கிற போலீஸ் வேற, முகிலன்
ஸோ அதனால் அது இன்ட்ரெஸ்டிங். இன்னும் இன்னும் ரெண்டு மூணு போலீஸ் படங்கள் வரப்போகுது வரப்போகுது கரெக்ட்.
வரப்போகுதா சார்?
அது எல்லாமே வேறு வேறு தான்.
கிரேட்.
எல்லாம் ரொம்ப அதில் ஹானஸ்ட் ஆஃபீஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கரப்ட் ஆஃபீஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான அந்த கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் என்ன தேவைப்படுதோ அதை எடுத்து பண்ணியிருக்கோம். அதனால எனக்கு அது I don't think so எனக்கு போர் அடிக்காது. இது
ஓகே ஓகே. ஒரு ஒரு படத்துக்கும் மாறுபட்ட கதாபாத்திரங்கள். கடைசி உலக போர்ல கிங் மேக்கரா வரீங்க, பிரதர்ல ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜாலியான ஒரு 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 இதா வரீங்க, ஆ பிரதர் இல்லாம நீங்க வரீங்க.
பிரதர் இன் லாவா
இந்த மாதிரி மாறுபட்ட கதைக்களம், பிஸியா இருக்கிற ஸ்கெடியூல், இது எப்படி சார் இருக்கு சினிமா வாழ்க்கையில?
நல்லா தானே இருக்குது. சரி, நான் எதுவுமே ப்ரீஎம் பண்ணுறது கிடையாது.
ஜாலியா தானே இருக்கு.
I take the life as it comes. So அதனால் என்ன வருதோ அதில் நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சதுன்னா I immediately say yes and be part of film.
Great. நம்ம ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு க்ரூ கிட்ட ஒர்க் பண்றதுக்கும் ஒரு பிகினர்ஸ் கிட்ட ஒர்க் பண்றதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஷியேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளோட ஒர்க் பண்ணால் உங்களால் ப்ரீஎம் பண்ணி போக முடியும். பிகினர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது அந்த ஏன்னா அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு தயக்கம் இருக்கும் சொல்கிறதுக்கு. ஒன்று என்ன சீனியராக ஃபீல் பண்ணலாம், இல்லை இவர் சொன்னால் ஒருவேளை அவருக்கு பிடிக்காமல் போயிடுமோன்னு கூட நினைக்கலாம். அப்போ பொறுமையாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டு பண்ணுறது பண்ணால் ஈஸியாக வந்துடும். பிகினர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் வந்து நம்ம ப்ரீஎம் பண்ணலாம். அவங்க அடுத்து அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, நம்ம இதுக்கு ரெடியாக இருந்துக்கலான்ற மாதிரி நம்ம போகலாம். அதான் டிஃப்ரென்ஸ்.
நம்ம இப்போ சினிமாக்குள்ள வந்து நம்ம இவ்வளோ அச்சீவ்மெண்ட், இவ்வளோ இவ்வளோ வரைக்குமே நம்ம ஒரு பீக்கில் இருக்கோம், நமக்கு வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு வே ஒன்று போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. நீங்க பிகினராக இருந்த டைம், நம்ம சினிமாக்குள்ள எப்படிலாம் உள்ள போக போறோம் அப்படிங்கிற ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைம்ல என்ன யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க? அது நிறைய பேர்
ஒன்றுமே யோசிக்கல. இல்லை, என்ன இது இந்த ஜாபை கற்றுக்கிறதுன்னு ஒரு இருக்கு இல்லையா, அந்த ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்லேருந்து இது என்னன்னு புரிஞ்சுக்கிறது, அந்த கண்ணோட்டத்தில் இருந்தேனே தவிர மற்றபடி நான் எதையுமே யோசிக்கல.
யோசிக்கல, கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற அந்த ஒரு
I want அப்ரோச் பண்ணிட்டே இருந்தேன். நான் ரேண்டமாகவும் அப்ரோச் பண்ணேன், பர்டிகுலர் பீப்புள் சினிமாட்டோகிராஃபர்ஸை நான் ஃபாலோவும் பண்ணேன். எல்லாம் கடைசி கடைசியில் ரங்கா சார் இடம் கொடுத்தாரு. அவர்கிட்டேருந்து நான் பல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஸோ கற்றுக்கிட்டு போதுன்னு தான் என்னால் ஓரளவு அச்சீவ் பண்ண முடிஞ்சது.
கிரேட் கிரேட். இப்போ வரைக்கும் அந்த லேர்னிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும் இல்லையா?
எல்லாம் everyday is learning process sir.
அடுத்து என்ன அடுத்து என்ன?
நீங்கள் வந்து இதில் அச்சீவ் பண்ணிட்டேன்னு சொல்லவே முடியாது. ரெண்டாவது இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு, நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். So everyday is turn to be learning process. அதில் அதில் இருக்க எரரை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ சொல்கிறது, அது காலம் கடந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து அதில் அவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும்.
கரெக்ட் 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 கரெக்ட். அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற அப்டேட்டுமே வந்து நமக்குள்ள இருக்கணும் இல்லையா? இப்போ சினிமாக்குள்ள வர்றதுக்கு ஒரு அசிஸ்டண்டாயும் நம்ம வரலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அசிஸ்டண்டாயும் வரலாம், டேரெக்டாக நம்ம நிறைய நாலேஜ் கெயின் பண்ணியும் வரலாம். இந்த ரெண்டு வழியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எது நல்லது, எது ஒரு கரெக்டான ஒரு முறையாக இருக்கும்? நீங்கள் எல்லாமே வந்துச்சு.
இப்போ தான் அகாடமிக் கோர்சஸ்லாம் நிறையா வந்துச்சு. ஒரு காலத்தில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் மட்டும்தான் இருந்தது. ஒன்று சென்னையில் படிக்கணும், இல்லை பூனேயில் படிக்கணும், இல்லை பெங்களூரில் போய் படிக்கணும். ஸோ நாங்கள் இருக் நாங்கள் எங்கள் கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ அப்படி இல்லையே. இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் வந்துருச்சு, எவ்வளோ இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ படிச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னொரு ஈஸி.
என்ன என்னென்னா ஸோ பேசிக் இஷ்யூஸ் புரிஞ்சிடும். நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறது வந்து ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் மட்டும்தான்.
ம் ம்.
அது லொக்கேஷனில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. பட் படிக்காமல் வந்தால் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது முதல்ல அந்த ப்ராசஸை புரிஞ்சுக்கணும், நாலேஜ் எங்கே கெயின் பண்ணி வச்சுருக்கணும், அந்த அப்டேட்டில் இருக்கணும். அது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டு வந்தால் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ தான் ஒரு ஐஃபோன் இருந்தாலே போதும், அவங்க எடுக்கிற அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு லைக் பயங்கர ஒரு கிரியேட்டிவா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். டெக்னாலஜி அப்கிரேட் ஆக ஆக ஒரு
எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே ஷார்ட் கிடையாது, அதில் கன்வே பண்ணணும்.
கரெக்ட்.
அந்த ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ, ஒரு ஒரு ஷார்ட்டை நீங்கள் கம்போஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஷார்ட் அந்த கதை அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அது கன்வே ஆகணும். அதில் காலையில் ஏழு மணிக்கு மவுண்ட் ரோட்டில் ஆவின் வாசலில் அழகான ஒரு பொண்ணை பார்த்தேன்னா காலையில் ஏழு மணி தெரியணும், மவுண்ட் ரோடு தெரியணும், ஆவின் தெரியணும், அழகான பொண்ணு தெரியணும், ஆம்பியன்ஸும் தெரியணும்.
ஓகே ஓகே. அந்த ஏழு மணிங்கிறத மூடு
ஸோ இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுல்ல, இதுதானே நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க.
அது ஒரு ஷார்ட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க முடியும்.
சும்மா கேமரா எடுத்தோம், எதோ ஒன்று கிளிக் பண்ணோம், அதை காமிச்சோம் இது அப்படின்னா அது அது கன்வே பண்ணணும்.
ம் ம்.
அந்த ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை கன்வே பண்ணணும். அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து அது ஸ்க்ரீனில் தெரியணும்.
ம்
அதுதான் பேசிக் சினிமாட்டோகிராஃபி.
சினிமாட்டோகிராஃபி. இந்த இந்த ஸ்டார்டிங் இந்த பேசிக் இது இருக்குல்ல சார், இது நீங்க கத்துக்கிட்ட அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
அதுதான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் நாங்கள் படிக்கும்போதும் சரி அதுதான் யோசிக்க ஆரம்பித்தோம் அந்த காலகட்டத்தில். அந்த காலத்தில் அந்த படங்கள் அப்படி ஒவ்வொன்றையும் கன்வே பண்ணாங்க.
ம் ம் ம்.
எல்லாத்துக்கும் டாப் ஆஃப் க்ரௌன் வச்ச மாதிரி இளையராஜா சாரோட மியூசிக்கு. ஸோ உங்களுக்கு அதுவே கற்றுக் கொடுத்துரும், பாதி கொடுத்துரும், அதுவே கூட்டு கூட்டு போயிடும்.
ஆ ஆ ஃபீல் கொடுத்துரும் இல்லையா? அதுவே கூப்பிட்டு கூப்பிட்டு போயிடும்.
அந்த கிஃப்ட்லாம் எங்களுக்கு கிடச்சிது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு கிடச்சிதான்னு தெரியல, அவங்கள தான் கேட்கணும்.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஓகே. பாடினி கரெக்ட் தானே ப்ரொனவுன்ஸ்? பாடினி பாடினி ஏன்னா பாடினேன் பாடினா அப்பா அந்த பேர் வந்து அவ்வளோ மீனிங் இருக்கு. கூகுள்.
காக்கை பாடினியார்னு ஒரு புலவர் இருந்தாங்க இல்லையா, அந்த பாடினி தான் அவங்க.
ஆமா ஆமா. Okay okay. அது மீனிங் என்ன பாடினிக்கு?
இசைக்கலையின் அரசின்னு அர்த்தம். அது வந்து ஒரு நச்செள்ளையாருன்ற ஒரு தமிழ் புலவிக்கு போற்றி பாடினதுனால போற்றி வச்ச பேர் அது. காக்கை பாடினியார் அப்படின்னு சொல்லி. காக்கையை பற்றி அவங்க போற்றி பாடினதால காக்கை பாடினியார்னு வச்சாங்க. எனக்கு வந்து ஒரு தம் ஒரு ஏதாவது ஒரு தமிழ் பெயர் வைக்கணும். அதுக்காக பதினெட்டு தமிழறிஞர்கள் சேர்ந்து பேர் வச்சாங்க. ஸோ ஆமா, பதினெட்டு தமிழ்.
பதினெட்டு பேரா?
எனக்கு எனக்கு ஆறு மாசமா பேர் வைக்கல. அ அருணாச்சலம் ஐயான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய தமிழ் பற்றாளர். ஸோ அவர் தான் பேர் வைக்கணும்னு சொல்லி ஆறு மாசம் பேர் வைக்கல. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு எனக்கு அந்த பேர் வச்சாங்க. அதை அதை வைக்கிறப்ப தமிழ் அகராதியிலேயே அந்த பேர் இல்லை. அதுக்கப்புறம் தான் சேர்த்தாங்க. யா.
அப்ப தமிழ் நல்லா பேசுவீங்க இல்லையா?
நல்லா பேசுவேன்.
இதுக்கப்புறம் நீங்க தூய தமிழ்ல இந்த இன்டர்வியூ ஃபுல்லா பேச போறீங்க. நோ இங்கிலீஷ், இங்கிலீஷே வராம
ஏங்க ஏன் இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் மா மாட்டி விடாதீங்க என்ன.
தமிழ்ல தூய தமிழ், இங்கிலீஷ் வந்து ஒரு வார்த்தை கூட வரவே கூடாது.
தூய தமிழ்ல வேற.
இப்ப நட்டி சார், நட்டி அவர்களே அப்படின்னு சிறிது காலம் எல்லாரோட ஹார்ட் பீட்டா இருந்தீங்க.
நான் முயற்சி செய்கிறேன்.
இப்போ வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு படத்துல he ஆ
heart beat வந்து இங்கிலீஷ் தானே, ஆங்கில வார்த்தை அல்லவா?
நான் பேசலாம், நீங்க பேசக்கூடாது.
என்னிடம் கேட்கும்போது தாங்களும் ஆங்கில வார்த்தையில்
ஆங்கர்ல இங்கிலீஷ் பேசலாம், நீங்க தான் கெஸ்ட் தான் வந்து தூய தமிழ்ல பேசணும்.
இது என்ன இது என்ன அநியாயமாக உள்ளது?
ஞாபகம் இல்லை என்ன இன்னும் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆ
நம்ம அம்பத்தூர் அருணாச்சல ஸ்கூல்ல ஆறாவது வரைக்கும் ஒன்னா படிச்சோமே, லவ் லெட்டர்லாம் கொடுத்தீங்களேங்க. வானமோ நீலோ நீதான் என் வாழ்க்கை பாலும், கை கோர்த்து போவோம் காதல சேருவோம்னு.
ஆறாவது படிக்கிறப்ப எனக்கு லவ்னாலே என்னன்னு தெரியாது.
சார் உங்க கொடுத்தாங்க சார் அவங்க.
இதுல நான் லவ் லெட்டர் வேற கொடுத்தேனா?
ஆமா பின்ன
இல்லைங்க, நான் லவ் லெட்டர்லாம் யாருக்குமே எழுதுனது இல்லை.
தூய தமிழ்.
நீங்கள் நீங்கள் காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணால் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கள், அது தவறு கிடையாது.
ஐயோ
அங்கேருந்து நீங்கள் பண்ணக்கூடாது, போட்டு வாங்கக்கூடாது, வாங்கி வேணால் போடலாம்.
சார்,
சாந்த் பிரதர் இப்போ வெளுத்தோட போகிறாரு உங்களே.
ஐயோ இல்லை.
ஆமாம்,
ஸோ ஒரு ஒரு முழு ஹீரோயின், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு முழு லீட் லீட் ஃபீமேல் ரோல் பண்றது அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமான ஒரு ஒரு ஆசை தான். அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது?
எனக்கு ரொம்ப பயங்கர ஹாப்பி தான். லைக் நான் ஒரு ஒரு கதாநாயகியாக உள்ளக்க இருந்து, ஐ மீன் ஒரு ஒரு from the base, from the scratch to கதாநாயகின்னு வரும்போது அது வந்து நிறைய சேலஞ்சிங்காகவும் இருந்துச்சு. ப்ளஸ் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்துச்சு. லைக் நம்ம வந்து எப்படி நம்ம பண்ணால் மக்கள் வந்து பார்ப்பாங்களா, அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, ரசிப்பாங்களா, மோஸ்ட்லி ரசிப்பாங்களா, அது எல்லாமே எனக்கு வந்து மைண்டில் நிறைய ஓடிட்டே இருந்துச்சு. பட் தேங்க்ஃபுல்லி இந்த இந்த கதாபாத்திரம் வந்து முழுக்க முழுக்க வந்து லைக் ஒரு ஒரு ஹோம்லியான ஒரு ஒரு பொண்ணு, ஒரு ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க. ஸோ நம் அடி வா அதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு.
அடி வாங்குற பொண்ணு.
அது என்னன்னா, ஏன் எல்லா படத்துலயும் வந்து இப்போ பொண்ணுங்க தான் பசங்களை அடிக்கிற மாதிரி காமிக்கணும், பசங்க பொண்ணுங்களை அடிச்சாலும் தாங்கிப்பாங்க அப்படின்ட்டு நம்ம காமிக்கலாம்ல.
அது பிரதரோட ஆம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்பா கண்ணெல்லாம் கட்டுது எனக்கு. ஆமாங்க, தொட சைஸுக்கு வச்சிருக்காருங்க ஆம்ஸ்.
இல்லை இல்லை பிரதர், ஏன் பிரதர்?
சீச்சி ரொம்ப சாஃப்டான பர்சன்.
ஒரு கை கொடுங்க, சவுண்டு கேக்குதுடா.
ஸோ வந்து யா கொஞ்சம்
இப்படிலாம் பிடிச்சி தூக்குறாருல்ல, கேஸ் போடு.
ஆமாம். ஸோ எனக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஃபீமேல் லீடாக ஒரு ஃபுல் மூவியில் கேரி அவுட் பண்ணுன்றது வந்து கொஞ்சம் நல்லாவே நான் ஆமாம் ஃபன்னாக இருந்துச்சு.
ஹார்ட் பீட் ஹார்ட் பீட் டீமுக்கெல்லாம் சொல்லியிருப்பீங்கல்ல, இந்த மாதிரி நான் பண்றேன்டா அப்படின்ட்டு.
ஹார்ட் பீட்டா தெரியும், இல்லை தெரியும், எல்லாருமே கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க கண்டிப்பாக.
என்னென்ன சொன்னாங்க?
மூவி பாய் ஃப்ரெண்டா
பாய் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாரு? இல்லையா? சரி இருக்கும். Okay, done done.
இல்லைங்க இப்போதைக்கு இல்லை.
எத்தனை எத்தனை சமிக்ஞைகள்.
சுத்தி சுத்தி அவர் அங்கேயே வராரு சார்.
எங்கெங்கெல்லாம் வே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல சார், எல்லா இடத்துலயும் வே இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் நமக்கு.
தயவு செஞ்சு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கங்க.
இல்லை sir. So super great. So டேரக்டருக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது பயங்கரமான ப்ரெஷருக்கு ஹேண்டில் பண்ணுறது வந்து டேரக்டராக தான் இருக்கும். சார் வாழ்த்துக்கள் சார். ட்ரைலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ பதட்டமே வேண்டாம், கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எங்கேருந்து ஆரம்பிச்சதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். என்ன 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 டிசீஸ் இது? பைபோலார் டிசீஸா?
Bipolar disorder.
ஆமாம், நீங்கள் நிறைய பேர் அப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க ஊரில். ஸோ எங்கேருந்து எடுத்தீங்க இந்த இந்த லைன், எங்கேருந்து பிடிச்சது சார்?
ப்ரொடியூசரோட லைன் தான். ப்ரொடியூசர் வந்து ஒரு மனநல மருத்துவர்.
மனநல மருத்துவர்.
ஆமாம், Psychiatrist doctor.
ஓகே ஓகே.
அவர் வந்து அவர் பார்த்த, அவர் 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 சந்தித்த அந்த விஷயங்களோட தொகுப்பு, அதில் ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காக இந்த கதையை அவர் தான் ரெடி பண்ணார்.
ம் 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 சீசன் பேர் வச்சிருக்கீங்க, அப்புறம் அந்த டைஸ் எல்லாமே இருக்கு சார்.
அங்கேருந்து தான் பிடிச்சது. ஆமாம்
சீசன் அப்படி ஏற்றி இறங்குற அந்த அந்த கேம் தானே இல்லையா?
ஆமாம், அப்போ ஏதோ ஒன்று இருக்கும்ல அப்படின்ட்டு நம்ம அப்படியே ஆடியன்ஸ் கிட்ட போயிடுவோம்.
கரெக்ட்.
அந்த என்ன இருக்கும், ஏது ஏன் அப்படிங்கிற இருக்கலாம்.
அப்போ இதுக்கு காரணம் உள்ள படத்துல இருக்கும் இல்லையா சார்? இருக்கலாம்.
ஆ.
ஓப்பன் எண்டிங் மாதிரி இது ஓப்பன் கொஸ்டின் தான் இருக்கு.
ஆ. நல்லா இருக்கும், இருக்கலாம். ஆ.
இந்த இந்த ஸ்கிரிப்ட் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து ஒரு த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜான்ரா வந்து எனக்கு வந்து அதில் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுக்கு நம்ம வந்து ரைட்டிங் எழுதும்போது கனெக்டிங் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு சீக்வல் வைக்கிறோம் அப்படின்னா அது ஆடியன்ஸ் புரியணும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஸோ இது ரைட்டிங் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் எழுதியிருக்கிறாரு. அதை டைரக்ஷனில் ஒரு ஒரு சினிமோட்டோகிராஃபியில் ஒரு கதை சொல்கிற அந்த வேலை காமிக்கிறது அப்படிங்கிறது டேரக்டருக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அந்த மேக்கிங் ப்ராசஸ்லாம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
அதான் ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங் தான், சவாலாக தான் இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதும் வந்து இதை இதை உள்வாங்கி தானே எழுதணும் இல்லையா? ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதும் வந்து அந்த அந்த கதாபாத்திரங்கள்லேருந்து நம்ம சந்தித்தோம். இப்போ பிரதர் வந்து நிஷாந்த் பிரதர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் ஒவ்வொரு அவங்களோட பரிமாணங்கள், அவங்களோட குணங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ரொடியூசர் முதல்ல எங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டாரு. எல்லாமே சொல்லி அதை பயிற்சி எடுத்து தான் நாங்கள் எழுத, நான் அவர் நடிக்கிறதுக்காக இருக்கட்டும், நான் எழுதுறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் வந்துச்சு. அதன் படியில் வந்து எழுந்தோம்னாக்கா எழுதும் போதெல்லாம் வந்து நம்ம அந்த கதாபாத்திரமாக மாறி தான் எழுத முடியும். அப்போ அங்கேயும் வந்து நமக்கு வந்து ரொம்ப அழுத்தம் ஏற்படும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அது வந்து ஒரு சவாலான விஷயம் தான். அதுலேருந்து மீண்டு வந்து வெளியே வரணும், மறுபடியும் உள்ளே போய் உட்காந்து எழுதணும் எழுதணுங்கிறது. அதே மாதிரி மேக்கிங் பண்ணும்போது வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நான் அதுக்கு முன்னாடியே எல்லாமே சொல்லிட்டேன், பிரதர்கிட்டையும் சொல்லிட்டேன். இன்னொன்று பக்கபலமாக எனக்கு வந்து எனர்ஜி குறையும் போதெல்லாம் சார் வந்து நட்டி சார் இருக்கார் அப்படிங்கும்போது ஒரு ஒரு நம்ம ஒரு நல்ல எனக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் தைரியம்னு ஒன்று வேணும்ல.
நட்டி சார் இருக்கிறாரு, எனர்ஜி மிஷின் அவர்.
சாதாரண மனுஷங்க வர்றோம், அப்போ வந்து என்னென்னாக்கா உள்ள ஒரு பவர் பவர் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கடவுள் நம்பிக்கை நமக்கு இருக்குது அப்படிங்கும்போது என்னென்னா அந்த பவர் ஒன்று வேணும். அந்த பவர் இருக்கும்போது எனக்கு என்னென்னாக்கா எனக்கு கொஞ்சம் மிகப்பெரிய தைரியம் இருந்துச்சு. சவால்கள் வந்து டே பை டே வந்து நாளுக்கு நாள் அது வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.
சாரோட காஸ்டிங் பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆசை. ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு த்ரில்லராக போகுது, ஒரு பயங்கரமான ஒரு சீரியஸ் கேஸ் எடுத்து ஹேண்டில் பண்ணுற ஒரு காப்பாக வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது நட்டி சாரோட அந்த காஸ்டிங்.
அதான் நீங்கள் வந்து நம்ம மற்ற படங்களில் ரெகுலர் போலீஸாக, அதாவது வந்து ரெகுலராக நம்ம சினிமாவில் காமிக்கிற சினிமா போலீஸாக இல்லாமல் ஒரு உண்மையான வழக்கை வந்து எப்படி ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல வந்து அதை அதை அப்படி தான் கேட்டேன் நான். இயல்பாக இருக்கணும் இது, நான் வந்து சினிமாத்தனமாக இல்லாமல் இயல்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் சொன்னேன்.
ம் ம்
அது ரொம்ப அழகாக பண்ணார் சார். வந்து என்னென்னாக்கா யதார்த்தமான ஒரு போலீஸாக இருப்பாங்க. அதில் வந்து உறுதியாக அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நல்லா நல்லா இருக்கும் அந்த இது. அதுதான் அது ஸ்ட்ராங்கான கேரக்டர் அதுதான். ஆமாம், அதுக்கு மேலே நட்டி சாரை பற்றி வேறு ஏதாவது நான் சொல்லலாம். அவர் நடிப்பை பற்றி சொல்கிறதுக்கு என்னென்னா அது நம்ம பார்த்து பார்த்து ரசிக்கிற விஷயம். அதனால வந்து நான் ரசித்து ரசித்து ஒரு தாட்டி கேமராமேன் கூட வேறு மாதிரி ஷார்ட்லாம் வச்சார். நீங்கள் திரும்பணும்னா டங் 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 அப்படி வருது கேமரா அப்படின்னாரு. இங்கே வா அப்படின்னாரு கேமராமேனை சார். என்ன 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 எதுக்கு இது அப்படின்னாரு. இல்லை சார் எதுக்கும் எடுத்து வச்சுக்கோ சார், அப்படியே டக்கு டக்குன்னு அப்படின்னாங்க. அப்புறம் வந்து இங்கே இங்கே ஏங்க டைரக்டர் இங்கே வாங்க அப்படின்னாரு.
எடிட்டிங்கே பண்ணிடுறதா அப்படிங்கிற மாதிரி.
சார் என்ன இதெல்லாம் தேவையில்லைங்க, நீங்கள் ஒரு நீட்டான ஒரு மாதிரி போகுது படம், அப்புறம் எதுக்கு டான் டான் டான்லாம் அடித்து அப்படி நெருங்கி வர்றது, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஸோ அந்த கைடன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாமா,
சின்ன சின்ன எனக்கு நெருடலாக இருந்துச்சுன்னா சார்ட்ட போய் தலை சொரிஞ்சிட்டு சொல்லிடுவேன் நான்.
கண்டுபிடிச்சிருவீங்கல்ல?
தெரியல, அவங்க ஏதோ பேசுகிறாங்க, சரி அதில் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, அதுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணுதோ நம்ம சொல்ல போகிறோம், நல்லா இருந்ததுன்னா வச்சுக்க போகிறாங்க.
நம்மளோட அந்த கண்டிப்பா சொல்லலாம். ஆ கிரேட் சார். ஸோ அந்த அனுபவம்.
அதில் எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. ஒரு புது பையன் அப்படின்னு இல்லாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுங்கிறது இல்லை, தட்டி கொடுத்து வேலை செய்ய வைக்கிறது, அது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ நிஷாந்த் பிரதர் சொன்ன மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ரோல். ஏன்னா நிறையா இதில் நடிக்கணும். சாரெல்லாம் வந்து நல்லா தக்கு பண்ணி பேசாம இரு, அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு ட்ரெய்லர் கேட்கும்போது என்ன சாருக்கே த தக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த அகோரியாலாம் இருந்தது, நான் தான் கடவுள், அந்த கெட்டப்பாக இருக்கட்டும், அந்த ஒரு எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அதை எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க நீங்கள்? ஏதாவது லைக் ஸ்கூல் மாதிரி ஏதாவது இது இது மாதிரி போவோமா, ஆக்டிங் கிளாஸ் மாதிரி ஏதாவது?
இல்ல, ஆக்டிங் கிளாஸ் மாரி எதுவும் போகல. பட் எனக்கு மெயின் விஷயம் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த ஒரு விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆச்சு. அத தவிர அண்ணன் வந்து டைரக்டர் சார் வந்து ஒரு பெரிய ஆக்டர். அவர் அவர் ஒரு ஆர்டிஸ்ட். அவர் நடிச்சு காமிச்சாலே அது ஒரு புல்லரிக்கும். நீங்க அவர் அவர் நடிக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நான் அவர் நடிச்சு, ஆனால் நீங்களே நடிச்சிருக்கலாமே இந்த கேரக்டரை, அப்படியே வாழ்றீங்களேண்ணே அப்படின்னு கேட்டேன். ஸோ அவர் நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு. ப்ளஸ் அந்த நானே சிவன் சொல்லிட்டு ஒரு சாங் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னன்னா, நானே சிவன்னா சிவன் மாதிரி நான் ரெப்ளிகா பண்ணி ஆகணும். அந்த விஷயம் வந்து எனக்கு நிறைய ஒரு ரொம்ப ஒரு டஃப்பான போர்ஷனாக இருந்துச்சு. பட் அது நல்லா வந்திருக்கு படம். அந்த பாட் பார்த்தவங்க எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போர்ஷன் தான் எனக்கு இருக்கலே படத்தில் ஒரு டஃப்பான போர்ஷன். தலைகீழாக நிற்கணும், அப்புறம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் கிட்ட ஹைட்லேருந்து அப்படி ஜம்ப் பண்ணணும்.
ம் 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 ம்
அந்த விஷயங்கள்லாம் தான் கொஞ்சம் இதுவாக ட டஃப்பான போர்ஷன். பட் நல்லா வந்திருக்கு.
ஓகே ஓகே சார், நீங்கள் நடிச்சு காமிச்சது அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா, அது ஏதாவது வாழ்க்கை கூட கனெக்ட் ஆகி எடுத்து அந்த விஷயம் தானா? அந்த ஆக்டிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, டேரக்டருக்கு கண்டிப்பாக அந்த ஆக்டிங் அப்படிங்கிறது ஒன்று இருந்ததுன்னா லைக் நம்ம ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லும்போது அங்கேருந்து வாங்கும்போது கொஞ்சம் நல்லபடியாக அவுட் வாங்கலாம். அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விதம்?
இல்லை, சொல்லிக் கொடுக்குற விதம்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா டைரக்டரும் நம்ம பாரதி ராஜா சார் சொல்லிக் கொடுக்குறதுல நம்ம வந்து சினிமாவில் பார்த்துருப்போம். நம்ம நம் நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்குறோம். அது என்னென்னா அவ்வளோதான் நம்ம இதை தவிர அவங்க கொஞ்சம் மிகைப்படுத்தி கூட சொல்லலாம். நான் வந்து நம்ம பயங்கரமாக நான் பண்ணேன் அப்படின்ட்டுலாம். நான் என்ன நான் பண்ணதை விட அவர் ரொம்ப நல்லாவே நல்லாவே பண்ணார். பிரதர்லாம் வந்து அந்தளவுக்கு அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, உள்வாங்கிற விஷயம் தானே இது. அதெல்லாம் நல்லாவே பண்ணாங்க. சிஸ்டரும் அதே மாதிரி தான். எல்லாமே வந்து நல்லா சொல்லி சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான். அது பயங்கரமாக சொல்லி கொடுத்தா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கொஞ்சம் மிகையாக கூட சொல்லலாம். அதுதான்
ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த லேர்னிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பத்தில் இருக்குல்ல, அந்த லேர்னிங் ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாமா டேரக்டர் சார் கிட்ட?
எனக்கு Natty sir, நான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் வந்து பொறுமை, சின்னவங்களையும் மதிக்கக்கூடிய தன்மை, அவரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை அந்த இது நமக்கு கொடுக்கறது, நமக்கு வந்து சின்ன சின்ன டைமிங்கில் நமக்கு சந்தேகம் ஏற்படும் போது கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர், எனக்கு குழப்பமாக இருக்குது இங்கே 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 சில விஷயங்கள்னாக்கா உடனடியாக வந்து எனக்கு அங்கேருந்து ஒரு தெளிவு பண்ணிடுவார்.
ம்.
எனக்கு வந்து ஒரு இதில் கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னா அங்கேருந்து இதோட ப்ராசஸிங்கை வந்து எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுத்துருவார். அதே மாதிரி இவங்கள்ட்ட நம்ம பாடினி அவங்களாம் ஒரே ஒரே டேக்கில் நிறையா விஷயங்கள் பண்ணாங்க. நிறையா ஷார்ட்ஸ் வந்து சிங்கிள் டேக் தான். அப்படிங்கும்போது வந்து இவ்வளவு ஆர்வமாக இருக்காங்களே அப்படிங்கிற இது, இவ்வளோ ஒவ்வொரு இதையும் இவ்வளோ அர்ப்பணிப்பு உணர்வோடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அதுலேயும் நம்ம கற்றுக்குறோம்.
ம் ம்
பிரதரும் அதே மாதிரி தான். அவர் காலெல்லாம் அடிபட்டு ஒன்றரை மாதம் பக்கம் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். ஆமாம், ஸ்ட்ரகிள், ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் சீனு, அந்த அந்த இதெல்லாம் தள்ளு முள் அந்த மாதிரிலாம் இருக்கணும், இயல்பாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து மெனக்கெட்டோம். அதில் அடிபட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் பக்கம் பெட்டில் இருந்தார். ஆமாம், சரி பண்ணிட்டு வந்து அப்புறம் மறுபடியும் வந்து சாங் எடுக்கும்போதெல்லாம் அவர்னால வந்து ஆட முடியல.
ம் ம் ம்.
அந்த பாட்டல் பாடல் வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு நல்லா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
ம் ம் நோட் பண்ணிடலாம்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த பொங்கல் சாங்கு, டுயட் சாங்கில் எல்லாம் பார்த்திங்கன்னா சரியான பெயின்.
ம் ம் ம்.
அதில் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா இவ்வளோ அப்போ பாவம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் நமக்கு வந்து ஒன்று ஒன்று கற்றுக்குறோம் எல்லாருமே. இப்போ அது மாதிரி தான் எனக்கு நிறைய கற்றுக்கிறதுக்கு இங்கே இருந்துச்சு என்னோடய பயணங்களில்.
எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். சீசா படம் ஜனவரி தேர்ட் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கு ஜனவரி த்ரீ இது ஸ்டார்ட் அப் மாதிரின்னு வச்சுக்கலாம் சார், இல்லையா சார்? இன்னும் நிறைய படங்கள் உங்கள் சைட்லேருந்து எதிர்பார்க்குறோம். எல்லாருக்குமே ஆல் the best, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி வெற்றி பெறமா இருக்கும். Thank you thank you thank you so much, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.